வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் செல்வ வடிவேல், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ் கடவுள் முருகன் பக்தர்கள் சங்கம். நேற்று நம்முடைய தமிழ்நாட்டில் கரூர் மாவட்டத்தில் ஒரு கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் கூட்ட நெரிசலால் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு பேர் பலியாயிருக்கிறார்கள் என்ற செய்தியை கேட்டு நேற்று இரவு எங்கள் மனம் மிகவும் நொறுங்கி போனது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது, இனியும் நடக்கக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளவு நாம் பேசினாலும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாத தருவாயில் இருக்கிறோம். இருந்தாலும் நேற்று அந்த விபத்தில் உயிர் நீத்த என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் குழந்தைகளுக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பார்ந்த உறவுகளே, ஒரு இரு சுருக்கமாக நான் சொல்லிவிடுகிறேன், இரு பதிவு மட்டும்தான். நேற்று இந்த நிகழ்வை இரண்டு கட்டமாக நேற்று பேசியிருக்கிறார்கள். ஒன்று, கூட்ட நெரிசல், அந்த தலைவர் காலதாமதமாக வந்ததால் இவ்வளவு கூட்ட நெரிசல் ஆகிவிட்டது என்றும், இன்னொன்று அங்கே போதிய பாதுகாப்பு இல்லை, காவல்துறை இல்லை, மின்சார தடை என்று ஒரு தரப்பினரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் இங்கே பலியாவது அப்பாவி மக்களாக இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தை ஏற்படுத்துகின்ற அந்த கட்சி முதலிலே எந்த இடத்தில் செய்கிறோம், எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் யோசித்து ஒரு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் சரியான நேரத்தில் அங்கு வந்திருந்தால் இவ்வளவு நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது, இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. அதே போல அங்கங்கே உரையாடி வருவதற்கு நேரம் காலதாமதமாக ஆகிவிடுகிறது என்று ஒரு விஷயம் இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் கிட்டத்தட்ட இது நான் பேரோட சொல்றேன், தமிழக வெற்றி கழகம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு கூட்டம் நடத்தியிருக்கிறது. ஐயா விஜய் வருகின்ற போது எவ்வளவு கூட்டம் வருகிறது என்பது எல்லோரும் அந்த கட்சியின் பார்ட்டிக்கு தெரியும். அப்படி என்றால் நீங்கள் தான் அந்த நேரத்தை அந்த இடத்தை எல்லாம் ஒதுக்கி கொள்ள வேண்டும். இவ்வளவு கூட்டம் வருகிறது, இவ்வளவு செய்கிறார்கள், ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு சனிக்கிழமை ஒரு இடத்தில் மட்டும் வைத்துக் கொள்ளலாம் அப்படி என்று பிரித்து வைத்திருந்தால் இவ்வளவு நெருக்கல் வந்திருக்காது, நேரம் காலம் தாமதம் இருந்திருக்காது. ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இருந்திருந்தால் இங்கு உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் தெரியும் அல்லவா? இப்போ ஒரு முதலமைச்சர் வராரு, ஒரு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வராரு, வந்தா எவ்வளவு கூட்டம் வரும்னு காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் தெரியும். துணை முதலமைச்சர் வராரு, அவருக்கு எவ்வளவு கூட்டம் வரும்னு தெரியும். அதே போல எதிர்கட்சி தலைவர் வராரு, அவருக்கு எவ்வளவு கூட்டம் வரும்னு தெரியும். மரியாதைக்குரிய ஐயா சீமான் ஐயா வராரு, அப்போ எவ்வளவு கூட்டம் வருது. அது மாதிரி விஜய் வரும்போதும் ஐயா வரும்போதும் எவ்வளவு கூட்டம் வரும்னு உங்களுக்கு தெரியல. அப்ப அதற்கான இடத்தை நீங்க கரெக்டா கொடுத்துருக்கணும்.
அது மட்டும் இல்லாம அதுக்கான போலீஸ் பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன் நீங்க கொடுத்திருந்தா இவ்வளவு ஆபத்து இருந்திருக்காது. ஆகையால இங்க இரு தரப்பு தவறுகளாக இருந்தாலும் ஆனால் பலியானது அப்பாவி பொதுமக்கள் தான். இந்த இங்க அரசியல்வாதிகளுக்கும் இல்லை காவல்துறைகளுக்கும் நம்ம அறிவுரை சொல்வதளவுக்கு நம்ம பெரிய ஞானியோ சூனியோ கிடையாது. இருந்தாலும் என்னுடைய சார்ந்த என் உறவுகளான பொதுமக்களுக்கு மட்டும் நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அரசியலுக்கு மட்டும் இரையாகி விடாதீர்கள். அரசியலை கற்பியுங்கள், அரசியலை கற்றுக்கொள்ளுங்கள், அரசியலை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லுங்கள். ஆனால் அரசியலுக்கு இரையாகி மட்டும் போய்விடாதீர்கள். நேற்று வந்த விஜய், வெளிப்படையாக சொல்கிறேன், நேற்று வந்தார் விஜய், இன்று அவர் திரைப்பட நடிகர் அல்ல, இந்த சமுதாயத்துக்கும் சமூகத்துக்கும் மக்களுக்கும் ஊழியர் செய்ய வந்த ஒரு ஊழியன். அவர் எப்போனும் நம்ம பார்க்க போறோம், அவர் எப்போனாலும் பார்க்குறோம். இன்னைக்கு தொழில்நுட்பம் அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு நேற்று நான் டிவியில பார்க்கும்போது அவர் பிரச்சாரத்தை நான் கூட தான் உட்காந்து பார்த்தேன். அவர் ஒரு இன்ச்சு இன்ச்சு இன்ச்சுட்டா வரும்போதெல்லாம் பத்திரிகையிலையும் டிவிலையும் போட்டுட்டு தானே இருக்காங்க. நீங்க ஏன் டிவியில பார்க்க மாட்டேன்றீங்க? ஒரு மனித ஒரு தனி எந்த தனி தமிழ்நாட்டுல எந்த ஒரு தனி மனிதன் மேல அவ்வளவுன்னா உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு. தன் தன் உயிரை பயண வச்சுதான் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் ஒன்று சொல்று தெரிந்து கொள்ளுங்கள், சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும். நீங்கள் இருந்தால்தான் அரசியலும் ஜனநாயகத்தையும் எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும், ஓட்டுகளை போட முடியும். நீங்க சும்மா உயிரை பயண வச்சுக்கிட்டு இப்படிலாம் பண்றது வந்து யாரு குறை சொல்லிங்க பிரயோஜனம் கிடையாது. இன்னைக்கு எவ்வளவு டெக்னாலஜி வந்துருச்சு. டிவியில பாருங்க, இப்படிதான் போடுவாங்க. பிஞ்சு குழந்தைங்க என்ன செஞ்சாங்க, ஆசையா கேட்டாங்க, விஜய பார்க்கணும்னு சொன்னாங்க. இட்டு போயிட்டு இன்னைக்கு சாவடிக்கிற நிலைமை நம்ம கொண்டு வந்துடல. இல்ல யார் காரணம்? யார் யாரோ சொல்றோம், விஜய காரணம்ன்றோம், போ போலீஸ காரணம்ன்றோம், ஆட்சியாளர் காரணம்ன்றோம். யாரும் காரணம் இல்லைங்க, நம்ம தாங்க காரணம். யாருக்கு உங்களை வர சொன்னது? இப்படி முண்டி அடிச்சு போய் யார் போய் போய் பார்க்க சொன்னது? அவர்கிட்ட கை கொடுத்துட்டா உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு விருது கொடுத்துறாரா ஜனாதிபதி கூப்பிட்டு? ஏன் இதை சொல்றேன்னா, இது போல் நிகழ்வு வரவே கூடாது. ஏன்னா வர இருக்கின்ற இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் வரப்போகுது. இன்னும் நிறைய கூட்டங்கள் நடக்க போகுது. மும்முனை நாலு முனை போட்டிலாம் இங்க நடக்க போகுது. உங்களை கூப்பிடுவாங்க, குக்கர் தரம் கூப்பிடுவாங்க, மிக்சி தரம் கூப்பிடுவாங்க, வாங்க காசு தரம் சொல்லுவாங்க, பொதுக்கூட்டத்துக்கு வாங்கணும். யாரும் போவாதீங்க, என் மேல கோச்சினாலும் போவாதீங்க, போவாதீங்க. எங்களின் வாக்கு, எங்களின் ஜனநாயகம் பணத்திற்காக அல்ல, எங்கள் உணர்வுக்காக நில்லுங்க. உங்க இப்ப ஆட்சியாளர் சரியா செஞ்சா உங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஆட்சியாளர் சரியில்லைன்னா மத்தவங்களும் ஓட்டு போட்டு போங்க. உங்க வாக்கு உங்ககிட்ட தான் இருக்கு. உங்க கிட்ட இந்த புடுங்கலாம் யாரும் செய்யல. அதனால மறைமுகமா இந்திய ஜனநாயகம் உங்களுக்கு வாக்கு சொல்ல கொடுத்துருக்காங்க. அதனால இந்த அளவிற்கு ஒரு மோசமான நிலை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் செல்லக்கூடாது என்பதை கேட்டுக்கொண்டு மாண்ட மடிந்த என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்றேன். அங்க மருத்துவமனையில் அனுமதிப்பட்டு படுத்திருக்கின்ற என் உறவுகள் சீக்கிரமா அவங்க வீட்டுக்கு போகணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க. ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா.